முதலாவது என்ன விஷயம்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வோட உம்மாவும் வாப்பாவும் நரகவாதியா அல்லது மூமினா அல்லது ரெண்டுக்கும் இடைப்பட்டவங்களா? அப்படிதானே? இன்றைக்கு ஒரு சாரார் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, ஒரு நபிக்கும் இன்னொரு நபிக்கும் இடைப்பட்ட சமூகத்துல வாழ்றவங்க அஹ்லுல் ஃபித்ரா, அவங்க வந்து மன்னிக்கப்படக்கூடியவங்க, அவங்க நரகவாதி அல்ல. விளங்கிட்டா? உண்மையிலே நீங்க கொண்ட விளங்குங்க, ஒரு நபிக்கும் இன்னொரு நபிக்கும் இடைப்பட்டவங்களை பொறுத்த வகையில் அவங்களுக்கு என்ன தீர்ப்புன்னு சொன்னா, அவங்க முன்னைய நபியிட தீர்ப்பை கட்டாயம் என்ன செய்யணும், எடுத்து நடைமுறைப்படுத்தணும். அந்த நபியிட அழைப்பு பிரச்சாரம் கிடைக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன இருக்குது, நிச்சயம் மன்னிப்பு இருக்குது. கிடைச்சிருந்தா அவங்க என்ன செய்யணும், அந்த நபியிட வழிகாட்டுதல போயிருக்கணும். இப்ப இந்த மக்கால வாழ்ந்த முஷ்ரிக்குகளை பொறுத்த வகையில அவங்கள்ட்ட அல்லாஹ்ட நம்பிக்கை இருந்ததா இல்லையா? அவங்கள்ட்ட ஹஜ்ஜின்ற வணக்கம் இருந்ததா இல்லையா? அவங்கள்ட்ட தொழுகை முறை இருந்ததா இல்லையா? நோன்பு இருந்ததா இல்லையா? குர்பானின்ற வணக்கம் இருந்ததா இல்லையா? எல்லாம் எங்கிருந்து வந்தது? அப்ப அவங்கள்ட்ட ஏதோ ஒரு மார்க்கத்துல மிச்ச சச்சம் இருந்திருக்குது என்ன? அப்ப அவங்க யார மார்க்கத்தில் இருந்தவங்க? இஸ்மாயில் நபியிட மார்க்கத்தில் இருந்தவங்க. இஸ்மாயில் நபியிட மார்க்கத்தில் இருந்ததனாலதான் இப்ராஹிம் நபிக்கு தானே ஹஜ்ஜு கடமையாக்கப்படுது ஆரம்பமா. அவங்களமான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தானே காபத்துல்லாவை கட்டுறதுக்கு ஒத்துழைப்பு பண்ணாங்க. அவங்களால தானே உதுஹியா குர்பானி வணக்கம் வந்தது. எனவே அந்த வணக்கத்துல மிச்ச சச்சம் தான் மக்கா முஷ்ரிக்குகள்கிட்ட இருந்தது. அதனால அல்லாஹ் பத்தி நம்பி இருந்தாங்க. ஆனாலும் அல்லாஹ்வை பத்தி நம்பிக்கொண்டே சிறுக்கு என்ற பாவத்துக்கு போனாங்க. அப்ப இவங்க அஹ்லுல் ஃபித்ரால சேர்க்கலுமா, அஹ்லுல் ஃபத்ரால சேர்க்கலுமா, நபீட காலத்துக்கு உட்படாத பட்டியலை சேர்க்கலுமான்னு கேட்டா ஏழாது. இவங்க நபியுடைய வஹி தொடர்போட இருந்தவங்க. ஆனா விளங்கி கொண்ட என்ன செஞ்சாங்க, மாது செஞ்சாங்க. எனவே இவர்களுக்கு புகுந்தது ஷிர்கு. இவங்க வந்து யாரல்ல, இஸ்லாத்தை பத்தி தெரியாதவர்கள் அல்ல, அல்லாஹ் பத்தி தெரிஞ்சு கொண்டு ஷிர்கு வச்சவங்க. விளங்குதா? எனவே நீங்க முதலாவது முடிவெடுக்கணும், நபிகளாருடைய வருகைக்கு முன்னாலே இருந்த மக்கா முஷ்ரிக்குகள் இருக்கிறாங்க தானே, அவர்களை பொறுத்த வகையில அவங்க ஒரு நபியிட பரம்பரை. அவங்க கட்டாயம் அந்த நபியை பின்பற்றி இருந்தா அவர்களுக்கு சுவர்க்கம் கிடைக்குமா இல்லையா? அவங்க ஷிர்கு வச்சதுனால அவங்க நபியிட பட்டியலை விட்டு என்ன செஞ்சிட்டாங்க, வெளியே போய் முஷ்ரிக் என்ற பட்டியல்ல வந்தவங்க. இதை விளங்கினா அவங்களோட உம்மா வாப்பாவுக்கு என்ன தீர்வு? முதலாவது உம்மாவை நாங்க ரெண்டாவது வைப்போமே. வாப்பா வந்து ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு 50 நாளைக்கு முன்னுக்கு என்ன செஞ்சவங்க, மௌத்தா போனவங்க. என்ன ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்னாலே எத்தனை 50 நாளா, 50 நாளைக்கு முந்தி இது நடந்தது. என்ன ஆமுல் ஃபீல், இந்த யானை வருடம். ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்னாலே யார் மௌத்து? அவங்களோட வாப்பா மௌத்து.
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வாராங்க, முஸ்லிம்ல வார ஹதீஸ் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய வாப்பா எங்க இருக்கிறார்? நபிகளார் சொல்றாங்க, அபூ கஃபின்னார், உங்களோட வாப்பா நரகத்துலன்னு சொல்றாங்க. அவர் கவலையோட திரும்பி போறார். ரசூலுல்லாஹ் அவரை திருப்பி கூப்பிட்டு சொல்றாங்க, இன்ன அபி வ அபாக்க ஃபின்னார், ஏண்ட வாப்பா உங்களோட வாப்பா ரெண்டு பேரும் நரகத்துலன்றாங்க. முஸ்லிம்ல வார ஹதீஸ். எனவே ரசூலுல்லாஹ் அவங்களோட வாப்பா நரகத்துலன்னு சொன்ன போறோம், நாங்க கவலைப்படணுமா? அப்ப ரசூலுல்லாஹ் மிஞ்சி போற வேலை இது. ரசூலுல்லாஹ்வோட வாப்பா நரகவாதியா? கவலைப்பட்டா நபிகளார மிஞ்சி போற வேலை, கவலைப்படலாம். அல்லாஹ்வோட தூதர் சொல்லிட்டாங்க, முஸ்லிம்ல வர ஹதீஸ். எனவே தெளிவாக ஹதீஸ் சொல்லுது, ரசூலுல்லாஹ்வோட வாப்பா நரகவாதி. முடிஞ்சுதா? உம்மாவுக்கு என்ன தீர்ப்பு? ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போன பிறகு ஒரு நாள் நபிகளார் உம்மா எங்க மௌத்தா போனாங்க? மதீனாவுக்கு போற வழியில தான் மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ் 6வது வயசுல மதீனாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டாங்க தானே, அவங்களோட குடும்பத்தவர்களை பார்த்துட்டு வர. அதனாலதான் மக்காலே முஷ்ரிக்குகள் இருந்தது, ஏன்னா அந்த குடும்பம் பரவினதுதான். அதனால உம்மோட குடும்பத்தை பார்க்க போனாங்க. உம்மோட குடும்பம் மதீனா தான். அதனாலதான் உம்மு சுலைம், உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய சாட்சி பரம் குடும்பம்ன்ற வருது. அப்ப அவங்க மௌத்தா போன இடத்துல அடக்கம் செய்யப்பட, மதீனாவுக்கு பக்கத்தில் உள்ள இடம். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால ஒரு நாள் உம்மாட கபூருக்கிட்ட வந்து உட்கார்ந்து கொண்டு கண்ணீர் வடி அழுகுறாங்க. சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரை ஏன் நீங்க அழுகுறீங்க? கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அல்லாஹ்ட்ட ரெண்டு வேண்டுகோளை வச்சேன். ஒன்று, என் உம்மாட கபரை ஜியாரத்து செய்யணும், இதுக்கு அல்லாஹ் அனுமதி தந்தான். விளங்குதா? இன்னொன்று கேட்டேன், என் உம்மாவுக்காக பாவ மன்னிப்பு தேடணும், அந்த அனுமதி அல்லாஹ் தர மறுத்துட்டான். விளங்குதா? விளங்குதா? உம்மாட கபரை பார்க்க அனுமதி கேட்டேன், அல்லாஹ் தந்தான். அதனாலதான் கபருக்கிட்ட போய் உட்கார்ந்துக்கிட்டு அழுதாங்க. என் உம்மாக்கு பாவ மன்னிப்பு தேட என்ன செஞ்சேன்? அனுமதி கேட்டேன், அல்லாஹ் தரல. ஏன் தரல? அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து தௌபாவுடைய 113வது வசனத்துல சொல்லி காட்டுறான், மாக்கான லின்னபியி நபிக்கும் வல்லதீன ஆமனு மூமினான மனிதர்களுக்கும் ஐ யஸ்தக்ஃபிரூ லில் முஷ்ரிகீன முஷ்ரிக்கானவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது. வலவுகானு உலி குர்பா அவர்கள் நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் கூட, மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம் அவர்கள் நரகவாதிகள் என்று உறுதியாகியதற்கு பின்னால் அவர்கள் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்ற குர்ஆன் வசனத்தில் இறக்கி போட்டாங்க ரசூலுல்லாஹ்வோட கோரிக்கைக்கு பின்னால. இப்போ உம்மாக்கு தானே கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நரகவாதின்னு உறுதியான போறோம் அவங்களுக்கு மன்னிப்பு கேட்க யாருக்கு அதிகாரம் இல்லை, மூமினான மனிதர்களுக்கோ நபிக்கோ அதிகாரம் இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா யார் நரகவாதின்னு அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ்வோட உம்மா நரகவாதி. அதனாலதான் நபிகளாருக்கு பாவமன்னிப்பு தேட அனுமதி கொடுக்கல. அதனாலதான் ரசூலா அழுதாங்க. இப்படி வரும் பொழுது நம்ம எப்படி சொல்ல ரசூலோட உம்மா சுவர்க்கவாதின்னு விளங்கிட்டா உங்களுக்கு? எனவே அவங்களை பொறுத்த வகையில் அவங்க அஹ்லுல் ஃபத்ரா அல்ல, நபி வராத காலத்துல வாழ்ந்தவங்க அல்ல. அவங்க ஈசா நபியிடம் இந்த இஸ்மாயில் நபியிட மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனாலதான் அவங்கள்ட்ட ஈமானும் இருந்தது, ஷிர்க்கும் இருந்தது, வணக்கமும் இருந்தது, வணக்கம் அல்லாததும் இருந்தது. அப்படித்தானே? அவங்க சரியாக அல்லாஹ்வை நம்பி இருந்தால் அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுத்திருப்பான். ஆனா இவங்களை பொறுத்தவரை இந்த சிலையை வச்சு வணங்கினவங்க அல்லாஹ் தீர்ப்பு கொடுக்கிறான், ரசூலுல்லாஹ்வோட உம்மா வாப்பா நரகவாதி. இதுக்கு போற எங்களுக்கு குர்ஆன் வசனத்தை ஹதீஸை மறுத்து போட்டு யாரும் உம்மா வாப்பா நரகவாதின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லலுமா? சொன்னா சொல்றவர் முர்த்தத், குர்ஆனையும் ஹதீஸை மறுத்தவர். அல்லாஹ் சில ஆட்கள் எந்த அளவுக்குண்டா, சில தரீக்காவாதிகள் aminaa ரதியல்லாஹு அன்ஹான்றாங்க, abdulla ரதியல்லாஹு அன்ஹுன்றாங்க. யாருக்கு? ரசூலுல்லாஹ்வோட உம்மா வாப்பாக்கு ரதியல்லாஹு அன்ஹுவாம். அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதரும் நரகவாதி என்று சொன்னவங்களுக்கு என்ன அவன் ரதியல்லாஹு படம். ஒரு மௌலவி சொல்றாரு, விளங்குதா? நான் இது சம்பந்தமா பேசினதுக்கு சொல்றாரு ஒரு மௌலவி, ஒரு கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வோட உம்மா வாப்பாவை நரகத்துல போறதுல சந்தோஷம். வீடியோ இருக்குது, விளங்குதா? அப்படியே சொல்றாரு, ரசூலுல்லாஹ்வோட உம்மா வாப்பாவை நரகத்துல போடுறதுல ஒரு கூட்டத்துல எங்களுக்கு என்னப்பா சந்தோஷம் இருக்குது? நம்ம நபிகளார உயிரை விட நேசிக்கிறோம், அதனாலதான் விரலசைக்க வேண்டும் என்ற சுன்னத்துக்காக போராடுறோம். அப்படித்தானே? இல்லாட்டி பிரச்சனை. நான் கேட்கிறேன், விரலாட்டுறது ஒரு பிரச்சனையா? ரசூலுல்லாஹ்வோட சுன்னத்துன்றதுனால எங்களுக்கு பிரச்சனை. நெஞ்சில தக்பீர் கட்டுறது பிரச்சனையா? பிரச்சனை இல்லதான். ரசூலுல்லாஹ் செஞ்சதுன்ற அதை சுன்னத்தை நாங்க செய்யணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அந்த அளவுக்கு நபிகளார நேசிக்கிற நாங்க ரசூலுல்லாஹ்வோட உம்மா வாப்பா நரகத்துல போறதுல சந்தோஷப்படுவோமா? சந்தோஷப்படுற நபிகளார் சொன்னதை சொல்றோம், அல்லாஹ் சொன்னதை சொல்றோம். விளங்குதா? அதுக்கு மேல யாருக்கும் அதிகாரம் இல்ல. அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட தூதரும் நரகவாதின்னு சொன்னவங்கள சுவர்க்கத்துக்கு போடுறதுக்கு. எனவே அதை முதலாவது விளங்கி கொண்டா கேள்வி என்னன்னு சொன்னா, அவங்க ரெண்டு பேரும் நரகவாதின்னு சொன்னா அப்துல்லாண்டு புள்ளைக்கு பேர் வைக்கலுமா, ஆமினாண்டு புள்ளைக்கு பேர் வைக்கலுமா கேட்டா நல்லா விளங்குங்க. பேரை பொறுத்த வகையில ரசூலுல்லாஹ் எந்த இடத்துல சொல்லல நரகவாதியில பேர் வைக்கணும் வைக்காதீங்கன்னு சொல்லல. சுவர்க்கவாதிகள்ட பேரையா பார்த்து வைங்கோண்டும் என்ன செய்யல. நபிகளார் பேருக்கு என்ன வரைவிலக்கணம் சொன்னாங்க? கிட்டத்தட்ட 5 பேரை ரசூலுல்லாஹ் வைக்க வானண்டாங்க. ஃபலாஹ், ரபஹல, ராபி, விளங்குதா, அஃப்லஹ், இது மாதிரி ஒரு 5 பேர் ரசூலுல்லாஹ் வைக்க வேணும்னு தடுத்தாங்க. அதுக்கு அப்பால மலிக்குல் அம்லாக், அரசர்களுக்கெல்லாம் அரசர், ஷாஹுல் ஹமீத், ஷாஹுண்டா தலைவர், ஹமீதுண்டா அல்லாஹ், அல்லாஹ்ட தலைவர் பேர் வைக்கலுமா? ஷாஹுல் ஹமீதுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, வைக்கக்கூடாது. அது மாதிரி மலிக்குல் அம்லாக், அரசர்களுக்கெல்லாம் அரசர்ன்ற பேர் வைக்கக்கூடாண்டாங்க ரசூலுல்லாஹ். இப்படி ஒரு சில குறிப்பிட்ட பேர்களை தடுத்தாங்க. அதே போன்று கெட்ட அர்த்தம் வரக்கூடிய பேர், உதாரணமா ஹுஸ்ன் கவலை உள்ளவன், ஹசீன் கவலை உள்ளவன் வைக்கலுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அவரோட பேரை மாத்துங்கண்டாங்க, சஹுல்னு மாத்தினாங்க. விளங்குதா?
ஹுன்ஃபுசான்னு ஒருத்தருக்கு பேர் வச்சிருந்தாங்க. ஹுன்ஃபுசானா தீ வண்டுன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் மாத்தினாங்க. எனவே கெட்ட அர்த்தம் வரக்கூடிய பேரை வைக்க வாண்டாங்க ரசூலுல்லாஹ். இந்த பேருக்கு வரவில்லை. அது அல்லாம எந்த ஒரு இடத்துலையும் நரகவாசிகளோட பேர் வைக்கக்கூடாதுன்னு என்ன செய்யல, சொல்லல. ஆனா வெளிப்படையாக இஸ்லாத்தை எதிர்த்த ஒருத்தண்ட பேரை வைக்கலுமா? வைக்கிறது ஹராம் அல்ல. ஏன் வைக்க கூடாதுன்னு சொன்னா, உதாரணமா அபூ ஜஹல் ஒருத்தனுக்கு பேர் வைங்களேன், ஒரு முஸ்லீம் பேர் வச்சிருக்கிறார். அபூ ஜஹல்ண்டா ஒரு முஸ்லிமுக்கு இந்த மனிதர் ஞாபகம் வருமா, அல்லது நபிகளார் அட்டாக் பண்ணின அபூ ஜஹல் ஞாபகம் வருமா? அவர்தான் ஞாபகம் வரும். எனவே வெளிப்படையா இஸ்லாத்தை அட்டாக் பண்ணி ஒருத்தர் பேரை வைக்கிறது ஹராம் அல்ல. ஆனா வச்சா உங்களுக்கு பிரச்சனை. ஏன் தெரியுமா? உங்களை விட யார் அடையாளப்படுத்தப்படுவா? உங்களை அபூஜஹல்ன்றுவாங்க. அதனால வைக்க கூடாதுன்றது. ஆமினாவை பொறுத்த வகையில யார் அவங்க? இஸ்லாத்தை அட்டாக் பண்ணல, அப்படித்தானே? இஸ்லாத்தை அட்டாக் பண்ணல, அதனால இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு பேர்ல யார பேர் வரல, அவரோட பேர் வரல. எனவே நாங்க என்ன செய்யறோம்? அந்த பேரை அர்த்தம் நல்ல ஆமினான்னு சொன்னா அபயகரமானவள், பயம் இல்லாமல் இருப்பவள், அச்சம் தீர்ந்தவள், நல்ல அர்த்தம். எனவே வைக்கலாம். அப்துல்லாவை பொறுத்த வகையில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமான ரெண்டு பேர் இருக்குது, abdulla, அப்துல் ரஹ்மான். எனவே அது என்ன ஆட்டோமேட்டிக்கா என்ன விளங்குது. அதுலயும் பாருங்க, அப்துல்லான்றது யார பேரு? ரசூலுல்லாஹ்வோட வாப்பாட பேருண்டா அவர் விளங்கி இருக்கிறாரா இல்லைன்னா அப்துல்லாண்டு? அதனாலதான் அந்த பேரை வச்சாங்க. அப்துல்லாண்டு விளங்கி கொண்டு ஷிர்கு வச்சாங்க. அதனாலதான் அல்லாஹ் நரகவாதின்டான். எனவே அவங்க மார்க்கம் தெரியாதவங்கள் அல்ல, அல்லாஹ் பத்தி தெரியாதவங்கள் அல்ல, விளங்குதா உங்களுக்கு? எனவே அப்துல்லாவுக்குள்ள பேரே ஏதாவது காட்டுது, அல்லாஹ்வை விளங்கி கொண்டு ஷிர்கு வச்சவங்க, அதனாலதான் நரகவாதின்னு சொல்லுது. விளங்குதா உங்களுக்கு? எனவே பேரை பொறுத்த வகையில நீங்க பேர் எதை வைக்க கூடாதுன்னு விளங்கினா அடுத்ததெல்லாம் என்ன செய்யலாம், வைக்கலாம். ஆமீனாண்டு வைக்கிறதோ அப்துல்லாண்டு வைக்கிறது அல்லாஹ்வுக்கு விருப்பமான பேரு. ஆமீனாவை பொறுத்த வகையில அது கெட்ட அர்த்தமும் அல்ல, நரகவாசிகள்ட பேரை வைக்கக்கூடாது அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் சொல்லித்தரவும் இல்லை. விளங்கிட்டா உங்களுக்கு? அந்த அடிப்படை எல்லாத்தையும் விடுங்களேன். மாலிக்குன்னு பேர் வைக்கிறோம் நம்ம, யாரு? நரகவாசிகளோட காவலாளி, நரகவாசிகளை கடுமையா போட்டு அடிக்கிறவர் வச்சிருக்கிறோமா இல்லையா? நரகவாசிகளை கடுமையா தண்டிக்கிறவர் தான் நம்ம கொஞ்சமான யோசிப்போம், இறக்கமிக்காதுன்னு யோசிப்போம். என்ன ஆனாலும் வச்சிருக்கிறோம் தானே நம்ம. மாலிக்குன்னு வைக்கலாம், பிரச்சனையே இல்லை, இல்லைங்கிட்டா உங்களுக்கு. எனவே கெட்ட அர்த்தம் வராம இஸ்லாத்திர விரோதியை அடையாளப்படுத்துற பேர் இல்லாம இருந்தா என்ன செய்யலாம், தாராளமா வைக்கலாம். சரியா?